கலாம் நான்கு ஏவுகணை வெற்றிகரமாக சோதனை. கலாம் நான்கு ஏவுகணையின் சிறப்பம்சங்கள் என்னென்ன? வாருங்கள், அது தொடர்பில் அறிந்து கொள்ளலாம். வணக்கம். பாரதம் தொடர்பிலான தகவலுடன் இணைந்து கொண்டுள்ளீர்கள். தகவலுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். அணு ஆயுத தாக்குதல் நடத்தும் திறன் கொண்ட கலாம் நான்கு ஏவுகணை நீர்மூழ்கியிலிருந்து வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டது. இந்த ஏவுகணை மூவாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் சீறி பாய்ந்து துல்லியமாக இலக்கை அளித்தது. அணுசக்தியில் இயங்கும் இந்தியாவின் முதல் நீர்மூழ்கியான ஐ என் எஸ் அரிஹந்த் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் கடற்படையில் சேர்க்கப்பட்டது. இந்த நீர்மூழ்கியில் எழுநூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவு பாயும் திறன் கொண்ட கலாம் பதினைந்து ரக ஏவுகணைகள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. இந்தியாவின் இரண்டாவது அணுசக்தி நீர்மூழ்கியான ஐ என் எஸ் அரிகாட் கடந்த ஆகஸ்ட் மாதம் கடற்படையில் இணைக்கப்பட்டது. விசாகப்பட்டினம் கடற்படை தளத்தை மையமாக கொண்டு இயங்கும் இந்த நீர்மூழ்கியில் மூவாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் சீறி பாயும் கலாம் நான்கு ரக ஏவுகணைகள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. கடந்த இருபத்தி ஏழாம் திகதி ஐ என் எஸ் அரிகாட் நீர்மூழ்கியிலிருந்து கலாம் நான்கு ஏவுகணை சோதனை நடத்தப்பட்டது. கடலுக்கு அடியில் முகாமிடப்பட்டிருந்த நீர்மூழ்கியிலிருந்து சீறி பாய்ந்த ஏவுகணை மூவாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருந்த இலக்கை துல்லியமாக தாக்கி அழித்தது. கலாம் நான்கு ஏவுகணைகள் அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் திறன் கொண்டவை. நீர்மூழ்கியிலிருந்து அணு ஆயுத தாக்குதல் நடத்தும் திறன் America, Russia, Britain, France, China ஆகிய ஐந்து நாடுகளிடம் மாத்திரமே உள்ளதாக இந்திய கடற்படை தெரிவித்தது. இந்த பட்டியலில் ஆறாவது நாடாக இந்தியாவும் தற்போது இணைந்திருக்கின்றது. ஐ என் எஸ் அரிஹந்த் நீர்மூழ்கியில் பொருத்தப்பட்டிருக்கும் கலாம் பதினைந்து ரக ஏவுகணைகள் மூலம் எழுநூற்று ஐம்பது கிலோமீட்டர் வரை மாத்திரமே தாக்குதல்களை நடத்த முடியும். அதாவது பாகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகள் மீது மாத்திரமே தாக்குதல்களை நடத்த முடியும் என கூறலாம். தற்போது ஐ என் எஸ் அரிகாட் நீர்மூழ்கியிலிருந்து மூவாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தொலைவு சீறி பாயும் கலாம் நான்கு ரக ஏவுகணையை வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டுள்ளது. இதனூடாக சீனா உள்ளிட்ட நாடுகள் மீதும் அணு ஆயுத தாக்குதல்களை நடத்த முடியும் என இந்திய கடற்படை தெரிவித்திருக்கின்றது. அடுத்த கட்டமாக ஐ என் எஸ் அரிதமன் என்ற அணுசக்தி நீர்மூழ்கி தயாரிக்கப்பட்டு வருகின்றது. இது எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கடற்படையில் இணைக்கப்பட இருக்கின்றது. இந்த நீர்மூழ்கியிலும் கலாம் நான்கு ஏவுகணைகள் பொருத்தப்படும் எனவும் இந்திய கடற்படை தெரிவித்திருக்கின்றது. இந்தியாவின் நான்காவது அணுசக்தி நீர்மூழ்கி தயாரிக்கப்படும் பணியும் தீவிரமாக தற்போது நடைபெற்று வருகின்றது என்றே கூறலாம். பெயரிடப்படாத இந்த நீர்மூழ்கியில் ஐயாயிரம் கிலோமீட்டர் தொலைவு பாயும் திறன் கொண்ட கலாம் ரக ஏவுகணைகள் பொருத்தப்பட இருக்கின்றதா? நீர்மூழ்கியிலிருந்து அணு ஆயுத தாக்குதல் நடத்தும் திறன் பாகிஸ்தானுக்கு கிடையாது. சீன கடற்படையால் நீர்மூழ்கியிலிருந்து அணு ஆயுத தாக்குதலை நடத்த முடியும். எனினும் இந்தியாவோடு ஒப்பிடும்போது சீன கடற்படை மிகவும் பின்தங்கிய நிலையிலேயே இருக்கின்றது.
தற்போது ஐ என் எஸ் அரிகாட் நீர்மூழ்கியிலிருந்து ஏவப்பட்ட கலாம் நான்கு ஏவுகணை சீனாவுக்கு சவால் விடுக்கும் வகையில் அமைந்துள்ளது என்றே கூறலாம். போர்க்காலங்களில் வான் தரை வழியாக நடத்தப்படும் அணு ஆயுத தாக்குதலை முறியடிக்க எதிரி நாடுகள் முயற்சி மேற்கொள்ளக்கூடும். எனினும் கடலுக்கு அடியில் முகாமிட்டிருக்கும் நீர்மூழ்கியிலிருந்து நடத்தப்படும் அணு ஆயுத தாக்குதலை தடுத்து நிறுத்துவது கடினம் என இந்திய கடற்படை வட்டாரங்கள் தெரிவித்து வருகின்றன.